Hi all. இப்போது நிறைய பேர் டெப்ஸில் இருக்கோம், நிறைய கடன் இருக்குது, அதை எப்படி பண்ணுறதுன்னு தெரில, வருமானம் கம்மியாக இருக்குது, ஜாப் இல்லை, இப்படி நிறைய பேர் புலம்ப நான் பார்த்துட்ருக்கேன். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா மணி ஒரு எனர்ஜி, நம்ம அதனுடைய ஃப்ரீக்வன்சியில் அலைன் ஆகிட்டா போதும், அது ஆட்டோமேட்டிக்காக வரும் அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். One of my Brahma Muhurtham class student, அவங்களுக்கு 1 crore, 1 க்ரோருங்க, 1 lakh இல்லை, 10 lakh இல்லை, 1 crore வந்து ரிசீவ் ஆகியிருக்கு. ஸோ அவங்க பர்டிகுலர்ஸ் வேண்டாம் அப்படின்றதுனால நான் சோஷியல் மீடியாவில் எதுவும் ஷேர் பண்ணல. ஸோ இது வந்து நடந்திருக்கு. இது உங்களுக்கு கேட்குறதுக்கு உண்மையாக பொய்யான்னு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். ஆனால் இது நடந்த ஒரு விஷயம். அண்ட் ஆக்சுவலி அவங்க வந்தது வேறு ஒரு கோல்க்காக வந்தாங்க, பட் மணி மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நாங்கள் பிரம்ம முகூர்த்தம் கிளாஸில் எல்லாமே சேர்ந்த மாதிரி தான், அந்த கோல்ஸை நோக்கி போகிற மாதிரி தான் இருக்கும். அஃப்கோர்ஸ் கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ பிரம்ம முகூர்த்தம் கிளாஸ் நீங்கள் வேணும் அப்படின்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நீங்கள் 2ஆம் தேதி வரைக்கும் கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஜான்வரி 2 கூட ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஜான் 3லேருந்து கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். சரி, ஓகே. நம்ம பிரெயினை ட்ரெயின் பண்ணால் மணியை அட்ராக்ட் பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின்ஸ், என்னுடைய கொஸ்டின்ஸுமே இது நிறைய இருந்திருக்கு. ஆக்சுவலி பிரெயினை ட்ரெயின் அப் பண்ணுறதுன்றது ரொம்பவே டஃப்பான ஒரு விஷயம். எப்போ நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியில் வரீங்களோ அப்போ மட்டும்தான் இது பாசிபிள். அதாவது எல்லா தடங்கல்களையும் மீறி, எல்லா சோம்பேறித்தனத்தையும் மீறி நான் அதை கண்டிப்பாக அட்டைன் பண்ணுவேன் அப்படின்னு யார் வெறியோடு சுற்றுறீங்களோ அவங்க மட்டும்தான் அந்த பிரெயினை ட்ரெயின் அப் பண்ண முடியும். கண்டிப்பாக கிளாஸ் நிறைய பேர் வந்தவங்களே ஜாயின் பண்ணிவிட்டு பாதி நாள் வரவே முடியல, தூக்கம், டயர்டு, அப்படி இப்படின்னு நிறைய காரணங்கள் சொன்னாங்க. அப்புறம் ஒரு நாள் சக்ஸஸ் ஸ்டோரி யாராவது போட்டாங்கன்னா அப்புறம் அடுத்த நாள் வருவாங்க, அதுக்கப்புறம் மூணாவது நாள் வரமாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு மேலே அவங்களுக்கே கண்ட்ரோல் இல்லை. ஸோ எப்படி ட்ரெயின் அப் பண்ணலாம் பிரெயினா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபர்மேஷன்ஸ் மூலயமா. அதாவது ஒரு விஷயத்த ஒரு தடவை பண்ணால் அது ஸ்ட்ராங் ஆகாது, ரிப்பீட்டேஷனாக ரிப்பீட்டிவாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் பாட்டுக்கு எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அந்த விஷயத்தை புகுத்துக்கிட்டே இருக்கணும். கொடுத்துக்கிட்டே இருக்கும்பொழுது பிரெயின் அதை உண்மைன்னு நம்ப ஆரம்பிச்சிடும். 108 தடவை கூட நீங்கள் ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கலாம். என்ன அஃபர்ம்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்ட்ராங்கான சிம்பிளான அஃபர்மேஷன் தான். என்னென்னா உங்களுக்கு கிளியரான ஒரு கோல் இருக்கணும். இப்போ என்னோடய கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50,000 நான் சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு. உடனே யாராக இருக்கலாம் இது ரொம்ப பெரிய பேராசை அப்படின்ற மாதிரி தோணுது. நமக்கு அந்த ஆசைகள்ன்றதே பேராசை அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணிட்டோம். நீங்களே யோசிச்சு பாருங்கள், உங்கள் மைண்டுக்கு நீங்கள் ஒரு 10 lakhs monthly சம்பாதிப்பீங்க அப்படின்னு உங்களால் நம்ப முடியுதா? எப்போ நம்புறீங்களோ அது பாசிபிள். எப்போ அதை நீங்கள் ட்ரெயின் அப் பண்ணுறீங்களோ அது பாசிபிள். ஏற்றுக்கவே முடியல, ஒரு ஃபேக்டை ஏற்றுக்கவே முடியல அப்படின்னும் போது எப்படி நீங்கள் அதை நம்புவீங்க, எப்படி அதை செயல்படுத்துவீங்க சொல்லுங்கள்? அதனால தான் நம்ம லிமிட்டிங் பிலீஃப்ஸோடய சுற்றிட்டு இருக்கோம். நமக்கு அந்த வாழறதுக்கு தேவையான அமௌண்ட் மட்டும் வந்துட்டுருக்கு, கடனில் சுற்றிட்டு இருக்கோம். இதுதான் சிம்பிளான ஒரு அஃபர்மேஷன் சொல்லி அதை ரிப்பீட்டிவாக நம்ம அதை பிரெயினுக்கு கொடுக்க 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 பிரெயின் என்ன பண்ணும் அப்படின்னா அது உண்மை தான் அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சிடும். In addition to that affirm பண்ணும் பொழுது கண்டிப்பாக அந்த ஃபீல் ஆஃப் ஸ்டேட்டை நம்ம கொடுக்கணும். காலையில் நைட்டு ரொம்ப சிறப்பாக நீங்கள் ஆழ் மனசில் இருப்பீங்க. அந்த டைமில் நீங்கள் கொடுக்கும்போது ஆழ் மனசு நம்ப ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நிறைய விஷயங்கள் சொன்னது தான், சயின்டிஃபிக்கலி தான் இதெல்லாமே. இதில் எந்த ஒரு மாய மந்திரம்லாம் கிடையாது, எல்லாமே சயின்ஸ் இருக்குது.
நீங்கள் சம்பாதிக்கணும்னு எப்போ நினைக்கிறீங்க, எப்போ வந்து நான் என்னால் லேக்ஸில் சம்பாதிக்க முடியும்னு ஆழமாக நம்புறீங்க, எப்போ உங்களுக்கு எந்த வித டவுட்டுமே வராது. ஒருவேளை இந்த அமௌண்ட் போனால் நமக்கு வராதோ அப்படின்னு எப்போ பயம் வருது, அண்டு நம்மளால் சம்பாதிக்க முடியாதோ அப்படின்ற பயம் வருது, பணம் வந்தால் திமிராயிடுவாங்களோன்னு பயம் வருது, இப்படி பல விஷயங்கள் நம்மளை எப்போ எட்ட விட்டு போகுதோ அப்போ மட்டும்தான் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். மணி is an energy, அவ்வளோதான். நீங்கள் அந்த எனர்ஜியோட அலைன் ஆகிட்டால் போதும். அதாவது மணி மீது உள்ள அந்த கருத்து மாறணும். அதாவது பணக்காரனாக இருந்தால் அவன் திமிர் பிடிச்சவனா இருப்பான்னு நமக்கு வீடியோஸு இந்த இதுலலாம் பார்த்துருப்போம், படத்துலலாம் அப்படி தான் காட்டியிருப்பாங்க. அண்ட் பணம் ஒன்றும் மரத்தில் காய்க்காதுன்னு அம்மா அப்பா சொல்லுவாங்க. பணத்தை சிக்கனமாக சேமி, எதிர்காலத்துக்கு சேர்த்து வை அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஊதாரித்தனமாக இது பண்ணாத, அப்புறம் பணம் உங்ககிட்ட வராது அப்படின்றது. ஸோ இப்படி நிறைய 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 லிமிட்டிங் பிலீஃப்ஸோடு தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். ஆழ் மனசில் அது அமைஞ்சிடுச்சு அப்படின்னும் போது நம்மளால் அதை வெளியில் வரவே முடியாது. ஏன் இவ்வளோ சொல்கிறேன் நானே, எனக்கு அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் விட்டு வெளியில் வரதுக்கு பல வருஷம் ஆச்சு. இப்போ கூட சில டைம் எனக்கு பிளாக்கேஜஸ் வரும். கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொன்னால் கூட எனக்கு கூட சில டைம் பிளாக்கேஜஸ் வரும். இப்போ அந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு, இல்லை நம்மளால் ஏர்ன் பண்ண முடியும், அதுக்கான ஸ்டெப்ஸ் நான் எடுப்பேன், அதுக்கு யூனிவர்ஸ் என் கூட வேலை செய்யும், நீங்கள் பிலீவ் பண்ணி ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வைக்கிறீங்கன்னா அந்த ஸ்டெப்பில் நீங்கள் வெற்றி காணுவீங்க. இது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. கடனில் சிக்கிட்டு இருக்கவங்க என்ன பிரச்சனை, இன்றைக்குள்ளே இந்த பணம் வரணும், அந்த பணம் வரணும் அப்படின்னா பணம் வந்தே ஆகணும் வந்தே ஆகணும் வந்தே ஆகணும்னு ஒரு டென்ஷனில் இருக்கும் பொழுது பணம் கண்டிப்பாக வராது. ஓகேவா? மணிக்கு நிறைய நிறைய நன்றி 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 நன்றின்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆத்மார்த்தமாக அதுக்கிட்ட சாரி சொல்லுங்கள். அதை அவமதிச்சதுக்கு சாரி சொல்லுங்கள். அதனுடைய அருமை புரியாமல் நம்ம பேசுனதுக்கு சாரி சொல்லுங்கள். மனசளவில் நீங்கள் சொல்ல சொல்ல உங்ககிட்ட வரும். அண்ட் பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன் சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா கிளியர் கட்டான ஒரு கோல். இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். I want to earn 50,000 per day அப்படின்னா உடனே நான் என்ன அஃபர்ம் பண்ணோம் அப்படின்னா, I am so thankful and grateful for earning 50,000 per day அப்படின்னு சொல்லணும். Okay, I am thankful and grateful for earning 50,000 per day அப்படின்னு நீங்கள் அதை ப்ரெசன்ட் டென்ஸில் சொல்லணும். சொல்லும் பொழுதே அந்த ஃபீல் ஆஃப் எமோஷன்ஸை நீங்கள் சொல்லும் பொழுது, கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் பிரெயின் ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும். ஒரு நாளில் ரெண்டு நாளில் நடக்காது. என்னால் எதுவுமே பண்ண முடியாதுங்க. சில பேர் மணிக்கெலாம் வந்தாங்க, அதில் 2-3 பேர் என்னென்னா, நீங்கள் என்ன சொன்னாலும் என்னால் ட்ரெயின் அப் பண்ண முடியாது, காலைல எழுந்திருக்க முடியாது, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா உங்கள் லைஃப்பை உங்களால் மாற்ற முடியலன்னா வேறு யாராலும் மாற்ற முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் அதுக்கே நீங்களே முயற்சி செய்யலைன்னா வேறு யார் வந்து உங்கள் லைஃப்பை மாற்ற போகிறோம்? இந்த அஃபர்மேஷனை ஃபீலிங்கோட காலையில் தூங்கி எழுந்த பிறகு ஒரு 21 டைம்ஸ், அதே மாதிரி நைட்டு தூங்கும்பொழுது ஒரு 21 டைம்ஸ் அஃபர்ம் பண்ணிக்கிட்டே அந்த ஒரு ரிசீவிங் எப்படி நீங்கள் ரிசீவ் பண்ணால் எப்படி நீங்கள் வாழ்வீங்க, ஒரு நாளைக்கு 50,000 ரூபா கிடச்சதுன்னா எப்படி இருக்கும் உங்கள் லைஃபு, அப்படியே சும்மா உட்காந்துருப்பீங்களா, எப்படி என்னென்னலாம் பண்ணணும், எங்கெங்கெல்லாம் போகணும், என்னென்னலாம் வாங்கணும், என்ன பண்ணுவீங்க, எல்லாத்தையும் இமேஜின் பண்ணி அந்த ஃபீல் ஆஃப் எமோஷன்ஸை கொடுங்க. எப்படி நம்ம ஒரு படத்தை பார்த்து அவங்க சிரிச்சா சிரிக்கிறோம், அவங்க அழுதா நம்ம எமோஷ்னலி கண்ணீர் விட்டு அழுகுறோம், தேம்பி தேம்பி அழுகுறோம், நமக்கே நடக்கிற மாதிரி கட்சியில் அது திரையில தான் ஓடிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆஃப் எமோஷன்ஸை கொடுங்க உங்கள் விஷுவலைசேஷனுக்கு.
ரொம்பவே பவர்ஃபுல். இதை நீங்கள் வேணால் பண்ணி பாருங்கள். எவ்வளோ கடன் இருந்தாலும் அசால்ட்டாக ஒரு வழி கிடைக்கும். எங்கேருந்து வழி கிடைக்கும் அப்படிலாம் தயவு செய்து யோசிக்கவே யோசிக்காதீங்க. இப்படி இருக்க லாஜிக்கலாக திங்க் பண்ணாதீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே லாஜிக்கலாக திங்க் பண்ணாதீங்க. யூனிவர்ஸ் அதை கொண்டு வந்து உங்களுக்கு சேர்க்கறதுக்கு அது இருக்குது. அது பாட்டுக்கு அதை பிலீவ் பண்ணுங்கள். கண்ணை மூடிட்டு எனக்கு யூனிவர்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு என்ன ஸ்டெப்பு உங்களுக்கு கிடைக்கிற வழியிலெல்லாம் நீங்கள் அடியெடுத்து வைங்க. ஆட்டோமேட்டிக்காக you will find a way. Okay, money attraction class வந்து ஜான்வரி 7லேருந்து ஆரம்பிக்குது. வேணுன்றவங்க நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலயமா. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. அதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய எனக்கு ஒரு கிரேட்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் then மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.